ஹாய் வீடியோஸ் பார்க்குற பையா, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, இன்றைக்கு எது சம்மந்தமாக வீடியோஸ் பதிவிருக்க போகிறேன்னு சொன்னால், இன்றைக்கு சமையல் வீடியோஸ் தான் போட போகிறேன். மூணு நாளாச்சு சமையல் வீடியோஸ் போட்டு இன்றைக்கு சமையல் வீடியோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கணவாய் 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 இன்றைக்கு சமைக்க போகிறோம். ஓகேவா? கனவா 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 தெரியுமா? கனவா கனவா சமைச்சு இன்றைக்கி வீடியோஸ் போட போகிறேன். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எப்படி சமைக்கிறேன்னு பாருங்கள். அதுக்கு முன்னுக்கு என் சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. கணவாய் ஓகே, இங்கே பாருங்கள், கனவா பிரிட்ஜுக்குள்ளே வச்சபடியாக கட்டியாக கிடக்குது. ஓகே, பிரிட்ஜ் ம் கட்டியாக கிடக்கு. ஊறணும், கல் மாதிரி இருக்குங்க. வாங்கி வச்சது அப்படியே கல் மாதிரி இருக்குது. இப்போ சமைக்க தான் போகிறேன். கனவா எத்தனை பேருக்கு பிடிக்கும்? கனவா கனவா எத்தனை? எனக்கு கனவா ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் கனவா. கனவா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மஞ்சள்லாம் போட்டு புரட்டி வச்சுக்க, பழுதா போகாது. எண்ணெய் விட்டாச்சு. இப்போ கடுகு, சோம்பு, நல்லா இது முருங்கி வரணும். இப்போ வெங்காயம் இதெல்லாம் போடணும். கருவேப்பிலை, மிளகாய், வெங்காயம். ஓகே, கனவா கனவா பாருங்க, சின்ன சின்ன இருக்குது. ஓகே, இப்போ நாம் போட போகிறோம். வெங்காயம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ கணவாய் போட போகிறோம். இப்போ கணவாய்க்கு காரம், கரம் மசாலா போட போகிறோம்.
எல்லாம் போட்டாச்சு. இப்போ தேவையான தண்ணி விடணும். ஓகே, உப்பு போடணும். எத்தனை பேருக்கு கனவா பிடிக்கும்? ஆ, எத்தனை பேருக்கு கனவா பிடிக்கும்? ம், கொதிக்குது. என்ன மாதிரி வரப்போதோ கனவா கொண்ட வட்ட வட்டமாக இருக்கும் போது ஏதோ எனக்கு தெரிஞ்ச இதில் செய்கிறேன் நான். பாருங்க கறி எப்படி கொதிக்குதுன்னு. இன்னும் தா வத்தலை கறி. கறி வத்தனா திக்கா வரும். நண்பர்களே இங்க பாருங்க எவ்வளவு திக்கா இருக்குது. திக்கா பிரட்டல் பிரட்டல் குழம்பு எவ்வளவு திக்கா இருக்குன்னு பாத்தீங்களா? திக்கா இருக்குது. இப்ப நான் சாப்பிட்டு போறேன் எப்படி இருக்குன்னு வெயிட் பண்ணுங்க. நண்பர்களே கனவாய் என்ன விலைன்னு சொல்ல மறந்துட்டேன். கனவா வந்து அரை கிலோ வாங்கினாங்க. அரை கிலோ வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா. ஓகே, அரை கிலோ எண்ணூற்றி ஐம்பது ரூபா. ஓகேவா? மீன் வந்து தான் கம்மி விலை. மிச்சம் கனவால இருந்து இறால் நண்டுலாம் அதுக்கு ஏற்ற மாதிரி செம்ம விலை, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வரும். இது வந்து அரை கிலோண்டபடியாக கம்மி விலையாக இருந்தது. ஓகேவா? ஒரு கிலோ வாங்கினோம்னா கூட காசு முடிஞ்சிருக்கும். ஓகே, அரை கிலோ கால் கிலோ வாங்கினபடியாக கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஓகே, விலையை தெரிஞ்சுக்கணுமில்ல, அதுக்காக சொன்னேன். நண்பர்களே நான் இப்போ சோறு எடுக்கலை. ஓகே, சோறெல்லாம் எடுக்கவே இல்லை, சும்மா குழம்பு மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஓகே, சும்மா நீ சோறோட சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்துட்டு சும்மா சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, ஆ அப்பா ரப்பர் மாதிரி இருக்கும். உப்பு உப்பு கொஞ்சம் போடாம விட்டேன். உப்பு போடல, புளி போடல, உப்பு கொஞ்சம் போட்டேனா உப்பு காணாமல் இருக்குது. மிச்சம் எல்லாம் ஓகே. உப்பு கூட போட்டால் ஒருத்தர் சாப்பிடாம இருமிலாக்கா கொஞ்சமாக போட்டால், ஆனால் உப்பு காணாமல் இருக்கு. மோதிரமாக இருக்குங்க, மோதிரமாக இருக்கு. நான் இப்போ கனவா இதோட நாலு வாட்டி சாப்பிட்றேன். ஓகே, கனவா பெருசாண்டு பிடிக்காது. எனக்கு பிடிச்சது ஜப்பான் மீன் மட்டும் தான் பிடிக்கும். இது வீடியோஸுக்காக தான் நான் வாங்கினேன். ஓகே, நீங்கள் பார்க்கணும்ல, சீனாக்காரவங்க சாப்பிடுவாங்க, எடுத்து சாப்பிடுவாங்க. அவ்வளோதுக்கும் காரம் காரம்பா. நான் சமைச்சதை நானே சாப்பிட முடியல, காரம் கூட. ஆனால் கறி டேஸ்டாக இருக்கு, காரம் கூட, உப்பு கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். மண்டை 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 மண்டை. ஓகே, எனக்கு காணும்ப்பா. டேஸ்ட்டை பார்த்தாச்சு. இதுக்கு மேலே சாப்பிட இந்த வயிட்டோட தான் வந்துடும். ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் நமக்கு ஆள் கொடுத்தோம். அப்போ நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரேன். வாங்க, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், டாட்டா.